இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். லேவியராகமம் இவ்வாறு சொல்லுகிறது: தூயோராய் இருங்கள், ஏனெனில் உங்கள் கடவுளும் ஆண்டவருமான நான் தூயவர். லேவியராகமம் பத்தொன்பது இரண்டு. நீங்கள் தூயவராயிருங்கள், ஏனென்றால் உங்களுடைய கடவுளாகிய நான் தூயவர். இதுதான் இன்றைய தியானம். இன்னைக்கு தான் நாம் கடவுளைப் போல தூய பிள்ளைகளாக இருக்க என்ன செய்யணும்? தூய்மைங்கிற நிலைக்கு என்ன இலக்கணம்? ஒரு மனுஷன் தூய்மையா இருக்கணும்னா என்ன செய்யணும்? போகணும் வரணும் என்ன சிந்திக்கவிருக்கிறோம். இன்றைக்கு முதல் வாசகத்துல தூய பவுல் சொல்றார், கொலோசை மக்களுக்கு சொன்ன செய்தி நமக்கு எப்படி பொருந்தி வருது பாருங்க. நீங்கள் தூயோராகவும் மாசற்றோராகவும் குறை சொல்லுக்கு ஆளாகாதபடியும் இருக்க தன் மகன் வழியாக தந்தை கடவுள் நம்மை மீட்டார். குறை சொல் இருக்கக்கூடாது, மாசு இருக்கக்கூடாது, இல்லையா? தூய பிள்ளைகளா இருக்கணும். ஆனால் ஏசப்பா வாழ்ந்த காலத்துல ஒரு நிகழ்ச்சி இங்கே சொல்லப்படுகிறது நற்செய்தியில. இணைச்சட்டம் இருபத்தி மூணு இருபத்தி ஐந்துல இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கும். ஒருவர் வேறொருடைய தோட்டத்து பக்கம் போற வச்சுங்களேன், அவருக்கு உண்மையாகவே பசி இருந்தால் அங்க இருக்கின்ற கதிர்களை கொய்து அவர் என்ன பண்ணலாம்? சாப்பிடலாம். அது பெரிய பாவமாகாது. அது இன்னொருத்தரோட தோட்டம் தான் அது, இருந்தாலும் அது பாவமாகாது. ஏன்னா பசி இல்லையா? பசிக்கு மனுஷன் எப்படி பட்டினியா போக முடியுமா? அதனால தப்பு இல்லை என்று இணைச்சட்டத்துல இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்து இவ்வாறு சொல்லுது. ஒருவர் அடுத்தோர் வீட்டு தோட்ட வயல் பக்கம் போனாலும் கூட பசியாக இருந்தால் கொஞ்சம் கதிரை கொய்து நம்ம சுத்தம் பண்ணி சாப்பிடலாம், பாவம் கிடையாது என்று. ஆனா கத்தை கட்டி கொண்டு போகக்கூடாது, அது பாவம் என்று பைபிள் சொல்லுகிறது. இதுதான் நற்செய்தியில நீங்க பார்க்கணும். நம்ம ஏசப்பாவும் அவருடைய சீடர்களும் ஒரு ஒரு வயல் பக்கம் போறாங்க. அவர்கள் எங்கே நற்செய்தி அறிவித்தார்களோ இல்லையா, பசி மயக்கம். என்ன பண்றாங்க? பசிக்காக அந்த வயலிலிருந்து கொஞ்சம் கதிர்களை உருகி என்ன பண்றாங்க அவங்க? கொஞ்சம் சுத்தம் பண்ணி சாப்பிட்றாங்க பசிக்கு. இதை பரிசேய கூட்டம் பார்த்துச்சு. அன்றைக்கு ஓய்வு நாள். ஓய்வு நாள் சட்டம் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளை கொண்டதான்.
முப்பத்தி ஒன்பது வால்யூம், இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் இப்படி ஓய்வு நாள் சட்டம், அவ்வளோ சட்டம் உண்டான் இஸ்ரேல் மக்களுக்கு. அப் அவ்வளோ ரூல்ஸ் வச்சிருந்தாங்களா இஸ்ரேல் மக்கள், யூதர்கள். அப்போ இங்க பாருங்க, பசியில சாப்பிட்றாங்க. உடனே ஒருத்தர் என்ன பண்றாரு, கேள்விக்கு வருகிறார். போதகரே, இங்க பாருங்க, ஓய்வு நாள்ல செய்யக்கூடாத விஷயத்தை உங்க சீடங்க செய்யறாங்க, நீங்களும் பார்த்து கம்முன்னு இருக்கிறீங்க என்று. ஓய்வு நாள் சட்டம்னா எப்படின்னா, நடந்து கூட போகக்கூடாது, ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு நடந்து நடந்து கூட போகணும். அது அதான் அப்படி அது அளவு உண்டு. பைபிள் ஒரு சில இடத்துல வரும் பாருங்க, ஒரு ஒரு வீ ஒரு இடத்துக்கும் ஒரு இடத்துக்கும் தூரத்தை குறிப்பிடும் பொழுது அது ஓய்வு நாளில் செல்லக்கூடிய தூரம் தான் சொல்லுவாங்க. அப்போ ஓய்வு நாளில் கூட இவ்வளவு தூரம் நடந்து போகணும், நடக்கிறது கூட ரூல் சட்டம் உண்டாங்க என்று அவங்க ச- வச்சிருந்தாங்க. பழைய பாட்டில் ஒருத்தர் ஒரு ஒரு நிகழ்வு வரும். ஓய்வு நாளில் என்ன பண்ணுவார், ஒருத்தர் என்ன பண்ணுவார், விறகு பொறுக்க போவார். அவருடைய அடு பசிக்கு அதுக்கு சமைக்க விறகு பொறுக்க போவார். அவரை கொன்று விட்டா கொன்றுடுவாங்க அவங்கள. ஏனென்றால் அன்றைக்கு ஓய்வு நாள், நீ எப்படி விறகு பொறுக்கலாம்னு சொல்லி. அப்படிப்பட்ட பழைய ஏற்பாட்டில் இருக்கிற கண்மூடியான கண்மூடித்தனமான விஷயங்களை புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் விலக்கி வைக்கிறார். தேவைகளை தூக்கி போடியா. ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டது. மத்தேயுல இவர் சொல்ற பாருங்க பார்ப்போம். அதாவது மார்க்கில், அதாவது மனுஷாலுக்கு தான் ஓய்வு நாள், ஓய்வு நாளுக்காக மனுஷால் கிடையாது. சரிங்களா? அப்போ என்ன பண்றீங்க நீங்க? ஓய்வு நாளுக்காக மனுஷனை பிடிச்சி நெருக்கிறீங்க நீங்க. அவன் பசிக்கு சாப்பிட்றான், நீ என்ன பண்ற, நீ பிடிச்சி நெருக்கிற. இந்த நிகழ்ச்சி ஒத்த பதி மத்தேயுல இருக்கும் பாருங்க. அற்புதமான கேள்வி ஏசப்பா கேட்பாரு. இந்த நிகழ்ச்சி எல்லாத்துக்கும் மூணு பகுதியிலையும் வரும். தாவீது ஒரு நிகழ்ச்சி, ஆஹ் சாமுவேல் வாரம் வரும், சாமுவேல் இருபத்தி ஒண்ணுல வரும், வாசிச்சு பாருங்க. தாவீதும் அவங்க கூட இருந்தவர்கள் என்ன பண்ணுவாங்க, எருசலேம் ஆலயத்துக்கு போவாங்க. பசிக்கும் அவங்களுக்கு, சாப்பாடு இருக்காது. அகிமெலேக்குங்கிற ஒருவர் அங்க ஆலயத்துல பணி செய்து கொண்டிருப்பார், குரு அகிமெலேக்கு. அவர்கிட்ட போய் தாவீது கேட்பா, ஐயா சாப்பாடு என்ன வச்சிருக்கீங்களா? அவர் சொல்லுவாரு, குருக்கள் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய சாப்பிடக்கூடிய அர்ப்பண அப்பங்கள் தான் இருக்குது, அதை எல்லாரும் சாதாரண சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவார். ஆகிட்ட கொண்டு வாங்க, பசிக்குது எங்களுக்கு. அப்ப அகி அகிமெலேக்கு சொல்வாரு, ஐயா இது வந்து அரசரே, இது வந்து கடவுளுக்கு அர்ப்பணமான ஒரு ஒரு பொருள் இது. நீங்கள் வந்து பெண்கள் கூட உறவு கொள்ளாம இருந்தா, சின்ன பிள்ளைகளா இருக்கிறீங்க நீங்க, நீங்க உடல் தூய்மையை கடைபிடித்தால் நீங்க அதை சாப்பிடலாம்னு சொல்றாரு.
அப்போ தாவீது சொல்லுவார், நாங்கள் சுத்தமாக தான் இருக்கிறோம் கொடுங்கன்னு சொல்லுவார். அதை எடுத்து என்ன பண்ணுவாங்க, எல்லாருக்கும் தாவீது கொடுப்பார். அப்ப இது தவறு இல்லையா? பசிக்கு தான் அவங்களும் சாப்பிட்டாங்க. இப்ப தாவீதை தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க. ஒரு சாதாரண ஒரு வழி போக்கணும், ஒரு எளிமை எளிய மனிதன் செஞ்சு அவன் என்ன பண்ற, அவன் பெரிய பாவம் அவன் மேல போட்டு நெரிக்கிற. அப்ப பாவம்னா தாவீது பண்ணதும் பாவம் தானே, அதை நீ கண்டிப்பியாரு, உனக்கு துப்பு இருக்குதான்னு கேட்பாரு. அது எப்படி தாவீது அரசர்கள் கண்டிக்க முடியும்? அப்போ பசிக்கு சாப்பிட்டு அவரு இப்ப உத்தமன் ஆயிட்டாரு. அதே பசிக்கு சீடர்களை பண்ணாங்க, சட்டத்தை மீறுற குற்றவாளி ஆயிட்டாங்களே, எப்படி அது என்று ஆண்டவர் கேட்பார். சரிதானே? மாமியார் உடைச்சா மண் குடம், மருமக உடைச்சா பொன் குடம். அவங்களுக்கு ஒரு சட்டம், இவங்களுக்கு ஒரு சட்டம். இதுதான் தூய வாழ்க்கையா? இதுதான் மாசற்ற வாழ்க்கையா? இதுதான் பிற புறை கூறாம இருக்க சொல்ற வாழ்க்கை வாழ்க்கையா? சிந்திச்சு பார்க்க சகோதரர்களே, இப்படிப்பட்ட வாழ்க்கைக்காக கடவுள் நம்மளை அழைக்கல. இந்த பார்ஷியாலிட்டி, இவங்களுக்கு ஒரு மாதிரி இவங்களுக்கு ஒரு மாதிரி. எசாயா வாசிக்கலாம், ஐம்பத்தி எட்டுல வாசிக்கலாம் நாம, நீங்கள் ஓய்வு நாளில் கூட உங்கள் ஆதாயத்தையே நாடுகிறீர்கள்னு ஆண்டவர் சொல்லுவார். ஓய்வு நாளில் கூட கடவுளுக்கு அனுகிரகமா இருக்கணும், கடவுளை நம்ம துதிக்கணும், அவருக்கு ஒரு நல்ல பிள்ளையா வாழணும், அது நினைக்க மாட்டீங்க. நமக்கு என்ன ஆதாயம் அந்த நாள்ல, அதை தான் பாக்குறீங்க. ஓய்வு நாளில் கூட உங்களுக்கு ஆதாயம் பற்றியே சிந்திக்கிறீங்கன்னு சொல்லிட்டு எசாயால சொல்லுவார். சகோதரர்களே, நம்ம யோசிக்கணும். நாம இவ்வாறெல்லாம் நாம வாழறோமா சிந்திச்சு பார்ப்போம். ஒரு கண்ணுல சுண்ணாம்பு, ஒரு வெண்ணெய் அப்படி வாழறோமா? பரிசேயர் வாழ்ந்தாங்க பாருங்க, ஆண்டவர் கண்டிக்கிறார். இந்த பரிசேயரை போல நாமும் நம்ம வாழ்க்கையில வச்சுக்கலாம். குடும்பத்துல குடும்பத்திலேயோ அண்ணன் மத்தியிலேயோ இல்லை வேலை செய்யற இடங்கள்ல ஒரு சாராருக்கு ஒரு தீர்ப்பு, இன்னொரு சாராருக்கு இன்னொரு தீர்ப்பு, இப்படி வாழ்றோமா? நிறுத்திக் கொள்வோம். அவன்கிட்ட மன்னிப்பு கேட்போம். என்றால் கடவுள் தூயவராக இருக்கிறார். கடவுள் ஒரு தர பட்சம் அவர் நீதியான கடவுளா இருக்கிறார். சொன்ன இல்லையா, லேவியர் சொன்ன இல்லையா? அப்ப லேவியர் சொன்ன மக்களே நீங்கள் தூயோரா இருங்கள், ஏனென்றால் உங்கள் ஆண்டவரும் கடவுளுமான நான் தூயவர் என்று கடவுள் சொல்றார் இல்லையா? லேவியர் பத்தொன்பது ரெண்டு. அப்போ அந்த தூய கடவுளுடைய பிள்ளையா இருக்கிற நாம் என்ன பண்ணணும்? தூய வழிமுறைகளை கடைபிடிக்கணும். மிக சிறப்பாக இன்றைக்கு இந்த பாகுபாடற்ற பாகுபாடற்ற நிலையை நம்ம என்ன பண்ற கடவுள் நீங்க நமக்கு திருச்சபை வலியுறுத்துகிறது.
இணைச்சட்டம் இவ்வாறு சொல்லுகிறது. இணைச்சட்டம் பதினான்கு ரெண்டு, நீங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் தூய மக்கள் எனும் தூய்மையை என்ன பண்ணுங்க, நீங்க பேணிக்காருங்கள். பாவம் செய்யும் எவரும் பாவத்திற்கு அடிமை. யோவான் எட்டு முப்பத்தி நான்கு. சகோதரர்களே, நாம் பாவத்தை விடுத்த, குறிப்பாக சிறப்பாக பாகுபாடு காண்கின்ற இந்த குணத்தை விட்டொழிப்போம். எல்லா பாவத்தையும் விட்டொழிக்கணும். இன்றைக்கு நாம் தியானிக்கிறது இந்த விஷயம் தான். அது உனக்கு ஒன்று உனக்கு ஒன்று அவசியம் கிடையாது. வீண் சடங்கு சம்பிரதாயங்கள் அவசியம் கிடையாது. சரிங்களா? சொல்ல சொல்ல பாருங்க, அந்த ஓய்வு நாள் கூட கடவுளுக்கு உட்ப இறைமகனுக்கு உட்பட்டது. நீ என்ன பண்ணாத அங்க வந்து, அதாவது மனு குலத்தினுடைய மாண்பினை, ஒரு மனசாட்சியை பலி கொடுத்து சட்டத்தை நிறைவேற்றாதாங்க. ஆம்புலன்ஸ் போகணும்னு வச்சிங்களேன், அவனுக்கு டிராஃபிக் அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு உயிரை கா உயிர் துடிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது சட்டம் அவசியம் கிடையாது. மனிதநேயம் தான் அங்கே அவசியம். உண்மையே இல்லை. யோசிச்சு பாருங்க, ஃபயர் சர்வீஸ் வண்டி ஒரு வீடு பத்தி எரியுது, என்ன ஆபத்து தெரியாது. ஃபயர் சர்வீஸ் வண்டிக்கெல்லாம் டிராஃபிக் கிடையாது, சிக்னல் கிடையாது, மாதிரி போகலாம். ஆக மனுக்குலம் மீது நீ அன்பு கொண்டிருந்தால் சட்டம் ஒரு பொருட்டாவே இருக்காது. எல்லாரையும் அன்பு செய். கெட்டதை தூக்கி போடுங்க பார்ப்போம். எல்லாரையும் அன்பு செய்யுங்க, எல்லாரும் நேசிங்க, எல்லாரும் கூட அன்பா பேசுங்க, பழகுங்க. சட்டம் தேவை கிடையாது. Well and good. நீ அனைவரையும் அன்பு செய்தால் என்ன பண்ற, சட்டத்தை நீ கடைபிடிக்கிறன்னு அர்த்தம் தான் சொல்லாதீங்க. சரி, நீங்க என்ன பண்ணுங்க, அன்பை அடித்தளமாக கொண்டு வாழுங்கள். நீதியை நேர்மையை அடித்தளமாக கொண்டு வாழுங்கள். அப்படி வாழ்ந்தால் நீங்கள் கடவுளுடைய பிள்ளைகள், ஆண்டவருடைய ஆலயங்கள். சகோதரர்களே, நாம் பாவத்திற்கு அடிமையாக இல்லாமல் தூய பிள்ளைகளாக, மாசற்ற பிள்ளைகளாக, பிறர் குறை சொல்லாத பிள்ளைகளாக வாழ முயற்சிப்போம். ஆண்டவரை ஜெபிப்போம், ஆசீர்வதிப்போம்.